Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வி தன்னுடைய வக்கீல்கிட்ட ரொம்பவே தெளிவாக பேசிடுறாங்க. என்ன ஆனாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் சேதுக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன். என் வாரிசுக்கு அப்பா சேது தான் அப்படின்ற உண்மை சேதுவுக்கும் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரிய வரணும். இப்போ என்ன சந்தேகப்படுற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. எனக்காக இல்லைனாலும் என் வயிற்றுல வளர்கிற சேதுவோட வாரிசுக்காக நான் சொன்ன மாதிரி நீங்கள் எனக்காக செஞ்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பதில் நோட்டீஸும் தாராளமாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பதில் நோட்டீஸை பார்த்துட்டு ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. எப்படியாவது நம்ம இப்போ கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம், இனி சேதுவோட வாழ்க்கையில் தமிழ்செல்வி இருக்கவே கூடாதுன்னு நினச்சா அந்த தமிழ்செல்வி என்ன இப்படியெல்லாம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், பார்த்தீங்களா மாமா, இதுக்கு தான் சொன்னேன், இப்படியெல்லாம் செய்கிறதுக்கு பதிலாக அந்த தமிழ்செல்வி வேண்டான்னு எல்லார் முன்னாடியும் ஏன் நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி இங்கே பேசாமல் சேதுவுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. அதுக்காக பொண்ணு பார்க்க கூட நான் தயாராக தான் இருக்கேன். இந்த தமிழ்செல்வியும் அவள் வீட்டில் உள்ளவங்களும் ஏதோ திட்டம் போடுறாங்க போல, நம்மளை அவமானப்படுத்தினது போதாதுன்னு செல்லப்பாண்டி வீட்டில் உள்ளவங்க நினைக்கிறாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சாவித்திரியும், அண்ணே நீ இப்போ சொல்லுனே, இங்கே சேதுவுக்கு என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வைக்க தயாராக இருக்கேன், நீ ஏன் பொண்ணை வெளியில் தேடணும்? சேதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த தமிழ்செல்வியால் வரும்னு எனக்கு தெரியாதா? இருந்தாலும் உன் பையன் சேதுவுக்கு என் பொண்ணையே நீ தாராளமாக கல்யாணம் பண்ணி வைனே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கம், என்ன சாவித்ரி, இப்போ சேதுவுக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக பேசினா உன் பொண்ணு தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் நீ நினைக்கிறியா? அது மட்டும் என்னைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே சாவித்ரி, ஏன்னா இப்படி பேசுகிற? நான் உன் தங்கச்சி தானே, தாமரைக்கு தான் சேதுவை கல்யாணம் பண்ணிக்க எல்லா உரிமையும் இருக்கே. ஏற்கனவே சேதுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தாமரை அடம்பிடிச்சிட்டு தான் இப்போ வரைக்கும் கல்யாணமே செஞ்சுக்காம இருக்கா. தமிழ் செல்வியால் நம்ம குடும்பப்பட்ட அவமானம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீ வெளியில பொண்ணு தேடுறதை விட தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சா சேதுவோட வாழ்க்கை நல்லா இருக்குன்ற உரிமையிலையும் உன் மேலே உள்ள அக்கறையிலையும் தான் சேதுவுக்காக இதை நான் பேசுகிறேன். நீ ஏனே புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? அந்த தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கிற திமிரில் தான் இப்படி நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காம அவெல்லாம் இந்த மாதிரி பதில் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. அதனால கண்டிப்பாக அந்த தமிழ் செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு, அதுக்காக நீ ஒரு நல்ல முடிவெடுத்தா நானும் தாமரையும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் சாவித்ரி, ஏற்கனவே சேது செய்யாத தப்பெல்லாம் செஞ்சான்னு சொல்லி சேது மேலே பெரிய தப்பு இருக்குன்னு நீயும் தாமரையும் நடித்து ராஜாங்க மாமாவை ஏமாத்த போய் தானே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் சேதுவோட கல்யாணத்தை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க?
இங்கே சொந்தக்காரங்களில் நிறைய பொண்ணுங்க இருக்கிறாங்க. ஏன் ராஜாங்க மாமாவோட பையன்னு சொன்னால் எல்லாரும் கண்டிப்பாக பொண்ணு கொடுக்க தயாராக தான் இருப்பாங்க. சேதுவுக்கு இதை விட நல்ல வசதியான வரனே கிடைக்கும். இப்போ ராஜாங்க மாமா சரின்னு சொன்னால் கூட நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வசதிக்கும் ஏற்ற மாதிரி, ஏன் சேதுவுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக நாங்கள் எல்லாரும் பார்க்க தயாராக இருக்கும்போது அதுவும் தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, அதெல்லாம் நடக்குமா இனி அப்படின்னு ஈஸ்வரி பேசும்போது தாமரை கோவமா ஈஸ்வரியை பார்த்து முறைக்கிறாங்க. நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியும்டி, எப்படியாவது த அந்த சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சு சொத்து எல்லாம் உங்களுக்கு தான் வரணும், நீங்கள் மட்டும் அனுபவிக்கணும்னு நினச்சா விட்டுருவேனா சாவித்ரி, விடவே மாட்டேன். நான் சொல்கிறதும் நான் செய்கிறதும் மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும் அப்படின்னு ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோபம் வருது. இங்கே உடனே ராஜாங்கம் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதை விட்டுட்டு இப்போ சேதுவோட கல்யாணத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சேதுவுக்கு முதல்ல தமிழ்செல்வி கூட வாழ பிடிக்கல, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்கன்னு நினச்சா தமிழ்செல்வி இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்துட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டு வாரிசை தான் தமிழ்செல்வி சுமக்கிறேன்னு சொல்லி பதில் நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்க. முதல்ல சேது நம்ம வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, இதுக்கு மேலே என்ன செய்யலான்னு நம்ம யோசிக்க வேண்டாமான்னு சொல்ல. நான் வர சொல்கிறேன்ப்பா, என்ன ஆனாலும் சரி தமிழ்செல்வி எனக்கு வேண்டாம்ப்பா, இதுக்கு மேலே என்ன ஏற்பாடு செய்யணும்னாலும் எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழ்செல்வி என் கூட வாழ வேண்டான்னு எனக்கு ஒரு என் பக்கம் இருக்கிற நியாயத்துக்கு சரியான பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு ஃபோன் பண்ணுறாரு போல. இங்கே வந்து சேது. அங்கே வந்த வக்கீலும் ராஜாங்கத்துக்கிட்ட இருக்கிற அந்த பதில் நோட்டீஸை பார்த்துட்டு அப்போ தமிழ்செல்வி இந்த டிவோர்ஸ் கொடுக்க விரும்பலை, அவங்க சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க போல. ஏற்கனவே இந்த வீட்டு வாரிசு அவங்க சுமக்கிறதுனால அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி சேது கூட ஒன்று சேரணும்னு கூட நினைக்கலான்னு சொல்கிறாங்க. அது கூடனே சேது, யார் சொன்னது அந்த தமிழ்செல்வி வயிற்றுல சுமக்கிறது என்னுடைய வாரிசுன்னு? அதை என்னைக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு தெரியும் தமிழ்செல்வி என்னை ஏமாத்துறான்னு, எனக்கு நிறைய ஆதாரமும் இருக்குது. அதனால தமிழ்செல்வி எந்த ஒரு உரு உரிமையோடையும் இந்த வீட்டுக்கு இனி மருமகளாக வரவும் கூடாது, அவளை நான் கண்டுக்க போகிறதும் கிடையாது. அதுக்காக இன்னும் என்னென்ன ஏற்பாடு செய்யணுமோ செய்யுங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்செல்வியோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எம்புட்டு வேணாலும் பணம் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் இனி தமிழ்செல்வி தமிழ்செல்வியோட வாரிசுன்னு யாரும் என் பக்கத்தில் கூட வரக்கூடாது, எங்கள் வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ராஜாங்கமும் ஆமாம் சேது சொல்கிறது சரிதான், எம்புட்டு வேணாலும் பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை முடிக்கலாம் தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் தமிழ்செல்வி இப்போ டாக்டருக்கு படிக்கிறதுனால நிறைய பணம் தேவைப்படும். பேசாமல் பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? நீங்கள் வேணும்னா போய் தமிழ்செல்வி கிட்ட பேசுறீங்களா அப்படின்னு கேட்க, ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பேசுகிறேன், அதுக்கும் அவங்க சரிப்பட்டு வரலனா அப்புறம் கோர்ட்டுக்கு நம்ம போகணும், அங்கே யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் பிடிக்கலனாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி இப்போ டாக்டருக்கு படிக்கிறதுனால நீங்கள் சொன்ன மாதிரியே பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் ஒருவேளை அவங்க இந்த சேதுவுக்கு வந்து டிவோர்ஸ் கொடுக்க ஒத்துக்கிட்டு அவங்க வந்து சரின்னு சொன்னாங்கன்னா சீக்கிரமாகவே இந்த பிரச்சனை முடியும். நீங்கள் உங்கள் பையனுக்கு நல்ல இடமா பார்த்து சீக்கிரமாக கல்யாணத்தையும் செஞ்சு வைக்கலாம். அதனால நான் உங்களுக்காக போய் தமிழ் செல்வி கிட்ட பேசுகிறேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் எவ்வளோ பணம் சொல்கிறீங்களோ அதை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வக்கீலும் பேசிட்டு தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறேன்னு முடிவெடுக்கிறாரு. தமிழ் செல்வி காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு சேது என்னை புரிஞ்சுக்கலனாலும் என்னை பிரியணும்னு முடிவெடுத்துட்டாரு. ஆனால் என் வாரிசுக்காக அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்த வசந்தியும், இந்தா தமிழ் செல்வி, இதெல்லாம் நீ சாப்பிட்டாதான் உனக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், உன் வயிற்றுல இருக்க வாரிசையும் நீ நல்லா பார்த்துக்க முடியும்னு அங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கும்போது அங்கே ராஜாங்கம் அனுப்புன வக்கீல் வரதை பார்த்துட்டு, இவர் யாருமா, இவர் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வராருன்னு கேட்குறாங்க. அங்கே வந்த வக்கீலும், ராஜாங்கம் அனுப்புன வக்கீல் தான், நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தமிழ் செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக பேசலாம், என்ன பிரச்சனை, எதுக்காக என்ன தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை தமிழ் செல்வி, சேது உங்கள் கூட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால தான் அங்கே வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பணும். ஆனால் நீங்கள் ரொம்பவே அடம்பிடிக்கிறீங்க இந்த டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு. என்னதான் நீங்கள் உங்கள் வாரிசு அப்படின்னு சொன்னாலும் சேதுவுக்கும் அந்த வாரிசுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சேதுவும் ரொம்ப அடம்பிடிச்சு உங்கள் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாரு. பேசாமல் ராஜாங்க வீட்டில் உள்ளவங்க ரொம்ப வசதியானவங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வீட்டுக்கு போய் நீங்கள் வாழ முடியலனாலும் அவங்க கொடுக்குற பணத்தையாவது நீங்கள் வாங்கிக்கிட்டு இங்கே சேதுவை டிவோர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சேதுவும் இப்போ நிறைய பிரச்சனையில் இருக்கிறாரு. உங்களை பற்றி எல்லாரும் தப்பாக பேசுறதுனால வெளியில் கூட போக முடியலன்னு உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு. அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் உங்கள் படிப்பை கவனிக்கலாம்ல. ஏற்கனவே மொய் விருந்து வச்சு ஒரு லட்ச ரூபா ஏற்பாடை பண்ணி இங்கே காலேஜில் சேர்ந்துட்டீங்க. ஆனால் டாக்டர் படிப்பெல்லாம் சாதாரணமாக நிறைய பணம் செலவாகும். அதுக்கெல்லாம் நீங்கள் எங்கே போய் நிற்பீங்க? அடிக்கடி மொய் விருந்தெல்லாம் வைக்க முடியுமா? அதனால பேசாமல் ராஜாங்கமும் சேதுவும் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு இந்த பேப்பரில் மட்டும் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேது நினச்ச மாதிரியே அவரோட வாழ்க்கையை அவர் பார்த்துப்பாரு. நீங்களும் படித்து நல்லபடியாக முன்னேறலாம்ல. அதான் இதை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ் செல்வி வசந்தியை பார்க்குறாங்க. பார்த்தீங்களாமா, நான் அந்த வீட்டு மருமகளாக மறுபடியும் போயிடக்கூடாது, எனக்கும் சேதுவுக்கும் எந்த உரிமையும் இல்லைன்றதுக்காக எங்களை பிரிக்கிறதுக்காக இதில் கையெழுத்து வாங்கணும்னு பணத்தை கொடுத்து பிரச்சனையை முடிக்கலாம், பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு என் மாமனாரும் அதான் அந்த சேதுவும் நினைக்கிறாங்க போல. நான் ஒன்றும் பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவ இல்லை, என்னாலையும் படித்து முன்னேற முடியும் சம்பாதிக்க முடியுன்றதுக்காக தான் இப்போ டாக்டரே படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். என் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த வீட்டிலேருந்து எந்த பணமும் வாங்கக்கூடாதுன்னு தான் மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சு கஷ்டப்பட்டு கிடைச்ச பணத்தை வச்சு நான் காலேஜில் சேர்ந்தனே தவிர்த்து, இல்லைனா இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குது, நானும் சேதுவோட மனைவியாக வாழ்ந்திருக்கேன், எனக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுங்கன்னு என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி பணம் கேட்டு என்னால் வாங்க முடியாதா என்ன முன்னாடியே? இதெல்லாம் என்னால் செஞ்சிருக்க முடியும். ஆனாலும் ராஜாங்கம் வீட்டு பணம் எனக்கு வேண்டாம். என்னை சந்தேகப்பட்டு அவமானப்படுத்தி என்னை மனைவியே இல்லைன்னு செய்து சொன்னதுக்கப்புறமா அவங்க பணம் எனக்கு எதுக்கு? இப்போ கூட சேது வாழ்க்கையில் நான் தலையிடணும்னு நினச்சி இப்படி டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லலை. சேதுவோட வாரிசை நான் சுமந்துட்டுருக்கேன். அவர் என்னவோ புரிஞ்சுக்காம என்னை சந்தேகப்பட்டாலும் இதுதான் உண்மை. எனக்காகவோ இல்லை நான் என்னுடைய படிப்புக்காகவோ அந்த வீட்டுக்கு மருமகளாக போகவோ நான் டிவோர்ஸ் தரவே மாட்டேன்னு சொல்லவே இல்லை. என் வாரிசை சேது ஏற்றுக்கணும், அவர் தான் அப்பான்னு ஒத்துக்கணும். அதுக்காக தான் என் வாரிசு நல்லபடியாக சேதுக்கிட்ட சந்தோஷமாக அந்த வீட்டில் வளரணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். டிவோர்ஸ் தர மாட்டேன்னு சொல்கிறேன். நான் என் வாரிசோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறேன். மற்றபடி அவங்களோட பணத்துக்காகலாம் நான் ஆசைப்படவே இல்லைன்றத ரொம்ப தெளிவாக என் மாமனார்கிட்டையும் அந்த சேதுக்கிட்டையும் புரிய வச்சுருங்க. யார் என்ன சொன்னாலும் எம்புட்டு பணம் கொடுத்தாலும் பணத்துக்கு ஆசைப்படுறவ இந்த தமிழ் செல்வி இல்லை. எப்படி படித்து முன்னேறணுன்றது எனக்கு தெரியும். அதனால் என்ன ஆனாலும் எவ்வளோ பிரச்சனை செஞ்சாலும் சேதுவுக்கு மட்டும் தமிழ் செல்வி டிவோர்ஸ் தரவே மாட்டாளான்னு தெளிவாக சொல்லிடுங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என் என் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் உண்மையவும் நிரூபிக்க எனக்கு முடியும். அதே மாதிரி என்ன சந்தேகப்பட்ட சேதுவால் அதெல்லாம் நிரூபிக்க முடியுமான்னு நான் கேள்வி கேட்டதாக போய் சொல்லுங்க. மற்றபடி என்னவா இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே இந்த விஷயமா பேச யாரும் என் வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு தமிழ் செல்வி தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. உடனே வக்கீலும் இதுக்கு மேலே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா தமிழ் செல்வி ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்காம இந்த சேது தான் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாரு போல, நமக்கு என்ன, போய் ராஜாங்க வீட்டில் தமிழ் செல்வி பேசுனதை சொல்லிடுவோம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. வீட்டில் இருக்க தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரும் தமிழை புரிஞ்சிக்காம இப்படி அந்த பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லி பணத்தை கொடுத்து எப்படியோ சேது தமிழை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. இங்கே சே தமிழ் செல்வி என்ன முடிவெடுத்தாலும் தெரியலையே, இங்கே வக்கீல் வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும். மோகனா, எனக்கு ரொம்ப பதட்டமாக பயமாக இருக்குது. எனக்கோ இங்கே வயசாயிட்டே இருக்குது. இப்படி இருக்கும்போது சேது சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்கலான்னு நினச்சா அது மட்டும் நடக்கவே மாட்டேங்குதே, ஏன் நம்ம வீட்டுக்கு மட்டும் இம்புட்டு பிரச்சனை வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வக்கீல் வராரு. நடந்த எல்லாத்தையுமே சேது முன்னாடியும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்ல ராஜாங்கத்துக்கு ரொம்பவே கோவம் வருது. அவ்வளோ தைரியமாக அந்த தமிழ் செல்விக்கு கோர்ட்டில் பார்க்கலான்னு வேற சொல்கிறாளா, ஏன் பணம் கொடுத்தா அவள் குடும்பத்துக்காக அதை வாங்கிக்க மாட்டாளான்னு கேட்கும்போது அவங்க பணமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என் படிப்புக்காக கூட அந்த வீட்டில் போய் பணம் வேணும்னு நான் நிற்கலை, இனியும் அவங்க பணம் எனக்கு வேண்டாம், எனக்கு நியாயம் கிடைச்சா போதும்னு தமிழ் செல்வி ரொம்ப பேசிட்டாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு மேலே என்ன நடக்கணுன்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது கோர்ட்டில் கண்டிப்பாக சேதுவாக வர வைப்பாங்க. சேது, நீங்கள் தெளிவாக பேசுங்க. இங்கே தமிழ் செல்வியை ஏன் நீங்கள் வந்து பிரியணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லுங்கள். உண்மையாகவே நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு நினச்சாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தமிழ் செல்வியை பிரிஞ்சு உங்கள் வாழ்க்கையை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படியா பிரிஞ்சாலும் தமிழ் செல்விக்கு தர வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதை நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலும் அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே சேது தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு தாமரை மெதுவாக போய் பேசுகிறாங்க. என்னமாமா நீங்கள் அந்த தமிழ் செல்வியால் எம்புட்டு கஷ்டப்படுறீங்க, இதை பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல தெரியுமா? ஏமாமா அந்த தமிழ் செல்வி வேண்டான்னு அப்போவே முடிவெடுத்திருக்கலாம்ல, அந்த தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருக்கலாம்ல. உங்களுக்கும் தமிழ் செல்விக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் பிரச்சனை செஞ்சேன், அதெல்லாம் தப்புன்னு எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்கல்ல. இப்போ பார்த்தீங்களா தமிழ் செல்வி உங்களுக்கு என்ன உண்மையாவா இருக்கா, இல்லை உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறாளா? ஏதோ பணத்துக்காக தான் இவ திட்டம் போடுறான்னு நினைக்கிறேன். என்ன இப்போவே பணத்தை வாங்கிட்டா எல்லாரும் தப்பாக நினைப்பாங்கல்ல, அதான் நடிச்சு ஏமாத்திட்டு இருக்கா. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. என்னைக்கு தமிழ் செல்வியை பிரியிறீங்களோ அதுக்கப்புறமா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா நான் இந்த சொத்துக்காகவோ பணத்துக்காகவோ ஆசைப்படலை. நீங்கள் தான் எனக்கு வீட்டுக்காரராக வரணும்னு இத்தனை நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் மாமா. அதனால் என்னை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே பெரியவங்க கிட்ட பேசி தாமரையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை மாமா. நீங்கள் கஷ்டப்படாதீங்க மாமா, உங்களுக்கு நான் இருக்கேன்ல அப்படின்னு பேசுகிறாங்க தாமரை. தாமரை பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சேது ரொம்ப கோவமாக முறைச்சிட்டு, உனக்கும் உன் அம்மாவுக்கும் வேற வேலை இல்லை, தமிழ் செல்வியை பற்றி என்கிட்ட தப்பாக பேசுறது, தேவையில்லாத ஆதாரத்தை காமிச்சு என்னையும் தமிழ் செல்வியவும் பிரிக்கணும்னு நினைக்கிறதுன்னு ஒவ்வொன்றா நீங்கள் செய்கிறீங்க. இதில் நீ வேற என்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? உனக்கும் வேற வேலை இல்லை, உங்கள் அம்மாவுக்கும் வேற வேலை இல்லை. என்னை பற்றியோ தமிழ் செல்வியை பற்றியோ பேசுறதை விட்டுட்டு வேற வேலை இருந்தால் போய் பாரு. தமிழ் செல்வி கூட வாழக்கூடாதுன்னு தான் நான் முடிவெடுத்திருக்கனே தவிர்த்து வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. என்னை நிம்மதியா விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சேது கிளம்பி போறாங்க. இங்கே உடனே ராஜாங்கமோ என்ன நடக்குதுன்னு தெரியல, கோர்ட்லேருந்து எப்போ வர சொல்கிறாங்களோ அங்கே போயிட்டு அங்கே தமிழ் செல்வி என்னெல்லாம் தப்பு பண்ணாலோ எல்லாத்தையும் சொல்லி இப்படிப்பட்ட மருமக எங்களுக்கு வேண்டாம், சேதுவும் வாழ விரும்பலன்னு பேசி பார்ப்போம், அப்புறமாவது சேது த தமிழ் செல்வியை பிரிஞ்சு சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும், அது வரைக்கும் கல்யாணத்தை பற்றியெல்லாம் யாரும் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே சன்னாசி, பார்த்தீங்களாமா அண்ணன் எவ்வளோ மனசு வேதனைப்படுறாருன்னு, சேது வாழ்க்கையில மட்டும் ஏன் தான் இம்பிட்டு பிரச்சனையோ, பேசாம தமிழ் செல்வியை விரும்பாமலே இருந்திருக்கலாம் அந்த சேது, கல்யாணம் செய்யாமே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, தமிழ் செல்வி என்னவோ பெரிய தப்பு பண்ணதா பேசி இப்படி பிரச்சனை செய்யறது நீங்க எல்லாரும் தான். தமிழ் செல்வி டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லிட்டால என் பேத்தி தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்கெல்லாம் என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க அப்பத்தா. இங்க மோகனா அப்பத்தா கிட்ட சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க தன்னு சொல்ல, நான் எதுக்கு கவலைப்பட போறேன், எனக்கு நல்லா தெரியும் இங்க சேதுவை பிரிஞ்சு தமிழ் செல்வியால வாழ முடியாதுன்னு, அதனாலதான் என் பேத்தி யோசிச்சு தெளிவா ஒரு முடிவு எடுத்திருக்கா, டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லி அனுப்பியிருக்கால, அது போதாதா எனக்கு, என் பேத்தி வருவா, என்னை நல்லா கவனிச்சுப்பா தமிழ் செல்வி அப்படின்னு சொல்றாங்க. அத்தை, அது வரைக்கும் யாரும் சேதுவுக்கு பொண்ணு பார்க்க கூடாதுன்னு நீங்க தெளிவா பேசிருங்க. அது மட்டும் இல்ல, பிரச்சனை சீக்கிரமா முடிஞ்சிருத்த, நானும் இனி எதை பத்தியும் கவலைப்பட போறதில்ல, தமிழ் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டால அதுவே போதும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்றாங்க மோகனா.
இங்கே ரெண்டு பேரையுமே கோர்ட்டுக்கு வர சொல்கிறாங்க. தமிழ்செல்வியும் சேதுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாலும் கண்டுக்காம ரொம்பவே கோவத்தில் அங்கே போய் நிற்க ஜட்ஜ் அம்மாவும் ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. இங்கே சேது சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிருங்க, இங்கே வரைக்கும் வரணும்னு நான் எதிர்பார்க்கல. தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்தது உண்மை. தமிழ்செல்வியும் என்னை தான் நம்பிட்டுருக்கா, எனக்கு ஏற்ற மனைவியாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் புரியுது, தமிழ்செல்வியும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் இந்த கல்யாணம் செஞ்சுக்கிட்டதே எங்கள் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் தான் போல். என்னை தமிழ்செல்வி ரொம்பவே நம்ப வச்சு ஏமாத்திட்டா. என் குடும்பம் என்னால் ரொம்ப அவமானப்பட்டுருச்சு. தமிழ்செல்வி கூட நான் வாழ விரும்பவே இல்லை. எப்படியாவது தமிழ்செல்வியவும் என்னையும் பிரித்து விட்டுருங்க. நான் நிம்மதியாக என் வேலையை பார்க்குறேன். இப்போ கூட காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி தான் ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசுறது அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. மற்றவங்க எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கிட்டு தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் தமிழ்செல்வி கிட்ட நான் அதை பற்றி எதுவுமே கேட்கல. ஏன்னா தமிழ்செல்வி கிட்ட பேசவும் பிடிக்கல, அவ கூட வாழவும் பிடிக்கல. அப்படி இருக்கும்போது தமிழ்செல்வி சொல்கிற எதையும் நான் நம்ப தயாராகவே இல்லைன்னு சொல்கிறாரு. உடனே இங்கே தமிழ்செல்வி தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசுகிறாங்க. காலேஜுக்குன்னு போனால் எல்லார்கிட்டேயும் பேச தான் செய்வோம், அதெல்லாம் தப்பாயிருமா? எல்லாரும் அப்படி தான் தப்பாக பேசுவாங்க. ஆனால் என்னை புரிஞ்சுக்கிட்டது என் சேது மட்டும்தான் நினச்சேன். ஆனால் என்னையே இந்த சேது சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட வாரிசை நான் சுமந்துட்டுருக்கேன். இப்போ இது என் வாரிசு இல்லை, அந்த வாரிசுக்கு நான் அப்பாவும் இல்லைன்னு பேசுனதுலேருந்து சேதுவை பிரியலான்னு நான் முடிவெடுத்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நான் பிரியலான்னு முடிவெடுத்ததும் சரிதான். இப்போ நான் என்னோட வாரிசுக்காக தான் நான் வந்து இந்த டிவோர்ஸையே தரமாட்டேன்னு சொல்கிறேன். என் பக்கம் நிறையா நியாயம் இருக்குது. நீங்கள் வேணும்னா உண்மையை எப்படியாவது நான் நிரூபிக்கிறதுக்கு உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சேதுவுக்கு எனக்கு என்னால் பாடம் புகட்ட முடியும், உண்மையை நிரூபிக்க முடியும்னு சொல்கிறாங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வி அழுதுகிட்டே தான் பக்கம் இருக்கிற நியாயத்தெல்லாம் சொல்லும்போது அங்கே இருக்கிற ஜட்ஜம்மாவுக்கு தமிழ் பக்கம் நியாயம் இருக்கிறதா புரியுது. உடனே இங்கே சேதுவும் இல்லவே இல்லை, தமிழ்செல்வி வயிற்றுல வளர்றது என்னோட வாரிசு இல்லை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாகவே இல்லை. அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும்? எனக்கு இதில் நம்பிக்கையும் இல்லை, நான் இதை நம்பவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த ஜட்ஜம்மாவும், இதுதான் உங்கள் பிரச்சனை, வேற எதுவுமே இல்லைல்ல, நீங்கள் உங்கள் ஒய்ஃபை சந்தேகப்படுறீங்க, அதுதான் சேது உங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது. மற்றவங்க பேசுகிறது எல்லாத்தையும் நம்புறீங்க, மற்றவங்க தமிழ் செல்வியை பற்றி தப்பாக பேசுகிறதும் உண்மையாக இருக்குமோன்னு நினைக்கிறீங்க, இதுதான் உங்கள் பிரச்சனை. மற்றபடி தமிழ் செல்வி மேலே பெருசாக எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. தமிழ் செல்வி தப்பு பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள் சேது அப்படின்னு கேட்க சேதுவால் பதில் பேச முடியல. தமிழ்செல்வி தனக்கு உதவி செஞ்சது, தனக்கு துணையாக இருந்தது அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சி பார்க்கும்போது உண்மைதான், இவங்க கேட்குற கேள்வியும் சரிதானே. தமிழ்செல்வி எப்படி எனக்கு இப்படி நான் சந்தேகப்படுற மாதிரி அவள் பெரிய தப்பு பண்ணியிருப்பா, பொய் சொல்லியிருக்காதான். ஆனால் அதுக்குன்னு மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் தமிழ்செல்வி பெரிய தப்பெல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாளே, இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்னு யோசிக்கும்போது தமிழ்செல்வி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேதுவுக்கும் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் உண்மையை நிரூபிக்கிறதுக்காக நான் டாக்டர்கிட்ட போய் தேவையான எல்லா டெஸ்ட்டையும் எடுத்திருக்கேன். அதுக்கான ஆதாரமும் இருக்குது. அதை பற்றி சொல்கிறதுக்கு டாக்டரும் வந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? எப்படியும் இந்த பிரச்சனை பெருசாகும், நீங்களே முடிவெடுக்க முடியாமல் இந்த மாதிரியெல்லாம் எடுக்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுமா. அதனால தான் அதுக்கு முன்னாடி நானே இதெல்லாம் செஞ்சேன். இந்த ஆதாரத்தை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டரும் என்ன ஏதுன்னு உண்மையை சொல்லுவாங்க. அப்புறம் நான் சொல்கிறது உண்மையா, இந்த சேது என் மேலே சந்தேகப்படுறது சரிதானான்னு நீங்களே ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கன்னு தமிழ் செல்வி அழுதுகிட்டே நியாயம் கேட்குறாங்க. அப்போ தான் வசந்தி நினைக்கிறாங்க, இதுக்காக தான் தமிழ்செல்வி என்னை கூட வர வேண்டான்னு சொல்லி டாக்டரை போய் பார்த்துருக்கா போல. இங்கே தன்னுடைய வாழ்க்கைக்காக தமிழ்செல்வி எவ்வளோ புத்திசாலித்தனமாக ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கா. நல்ல வேலை இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்தாவது இங்கே இந்த வாரிசு தன்னுடைய வாரிசு தான் இந்த சேது புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியை ஏற்றுக்கணும். ராஜாங்க வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டு மருமகளாக கூட்டிகிட்டு போகணும். எனக்கு அதுதான் முக்கியம். பாவம் என் பொண்ணு தமிழ்செல்வி இப்படி மாசமாக இருக்கும்போது என் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாங்க வசந்தி. தமிழ் செல்விக்காக அங்கே வந்த டாக்டரும் ரொம்பவே தெளிவாக எல்லார் முன்னாடியும் தமிழ் செல்வி பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி மேலே உள்ள சந்தேகத்தில் உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம சேது இப்படி தப்பாக பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இங்கே இருக்கிற ஆதாரத்தை பாருங்க மேடம். அதை மட்டும் இல்லை, இது சேதுவோட வாரிசு தான் அப்படின்றதுக்கான எல்லா ஆதாரமும் இதில் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக புரியும். அதுக்காக தான் இங்கே தமிழ் செல்வி என்னை வர வச்சாங்க. இந்த ஆதாரம் உங்களுக்கு மட்டும் இல்லை, சேதுவுக்கும் வந்து நீங்கள் பார்க்க இதை வந்து பார்க்க கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சேதுவுக்கு புரியவும் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற இங்கே ஜட்ஜம்மாவும் எல்லாத்தையும் இப்போ ஆதாரத்தெல்லாம் பார்க்குறாங்க. தமிழ் செல்வி பொய் சொல்லலை, இந்த வாரிசு சேதுவோட வாரிசு தான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் தெளிவாக சொல்லிடுறாங்க. மேடம் உண்மையா அப்படின்னு கேட்டு சேது பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே தமிழ்செல்வி, இதில் யாராவது பொய் சொல்வாங்களா? இதுக்காக இம்புட்டு ஆதாரத்தையும் நான் கொண்டு வரணுமா? ஏன் உங்களுக்கு தெரியாது? அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ என்னை அவமானப்படுத்துறதுக்கு என்னென்னவோ பேசுனீங்கல்ல, நீங்கள் என்ன ஏற்றுக்க வேண்டாம், ஆனால் உங்கள் வாரிசை சுமந்துட்டு இருக்க என்ன நீங்கள் தப்பாக பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது சேது. என்னை என்னெல்லாம் பேசுனீங்க நீங்கள், அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு டாக்டரை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே சேதுவும் டாக்டர்கிட்ட உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் சேதுக்கு தெரியுது, இத்தனை நாள் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தேவையில்லாமல் இங்கே வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறது, இந்த தமிழ் செல்வியை பிரியணும்னு நினச்சதுன்னு சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இப்படி ஒரு தேவையில்லாத முடிவெடுத்துட்டேனே அப்படின்னு இங்கே வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராஜாங்கமும் சேதுவே இம்புட்டு கவலைப்படுறான் அழுகுறானா, கண்டிப்பாக இது வந்து சேது தப்பாக தான் தமிழ் செல்வியை புரிஞ்சிருக்கானோ அப்படின்னு சொல்லி அங்கே சேதுவுக்காக வந்த எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. உடனே அங்கே ஜட்ஜ் அம்மாவும், என்ன சேது இவ்வளோ ஆதாரத்தையும் காமிச்சதுக்கப்புறமா இந்த தமிழ் செல்வியை விட்டு பிரியணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த வாரிசு உங்களுடையது இல்லைன்னு சந்தேகப்படுறீங்களா? நான் தான் அப்போவே சொன்னேனே, தமிழ் செல்வி பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, உங்களுக்காக உண்மையை தமிழ் செல்வி நிரூபிக்கவும் தயாராக இருக்காங்கன்னு. பார்த்தீங்களா, தப்பு செய்யாத தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்க மாதிரி பேசி நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க பாருங்க.
நீங்கள் நல்லபடியாக தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழணும், அதுதான் எங்கள் எல்லாருடைய ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம், எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்களேன், நான் யோசிக்கணும்னு சொல்லும்போது, இதில் யோசிக்க என்னங்க இருக்குது? யாருமே தப்பு செய்யாமல் இல்லைங்க, நீங்களும் தான் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. மற்றபடி இங்கே தமிழ் செல்வியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ பேசியிருக்கீங்க, அது எல்லாமே தப்பு தானே. சொல்லப்போனால் நீங்கள் தான் தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தமிழ் செல்வியவும் உங்கள் வாரிசையும் நல்லபடியாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே த இங்கே உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சேது எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்கே உடனே ஜட்ஜம்மா சொல்கிறாங்க, நீங்கள் வேணும்னா ஆறு மாதம் எடுத்துக்கோங்க, நல்லா யோசிச்சு தெளிவான ஒரு முடிவெடுங்க சேது. அது வரைக்கும் நான் உங்களை பிரிஞ்சு வாழணும் அப்படின்னு நீங்கள் பிரியணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லாரும் மனசு மாறலாம், ஒன்று சேர்ந்து வாழக்கூட விரும்பலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஆறு மாதத்துக்கு அப்புறமாவும் நீங்கள் உங்கள் முடிவில் உறுதியாக இருந்தால் நானும் சரியான முடிவெடுப்பேன்னு சொல்லும்போது சேது சொல்கிறாங்க, ஆறு மாதமும் வேண்டாம், மூணு மாதமும் வேண்டாம், நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. இம்புட்டு ஆதாரத்தையும் தமிழ் செல்வி காமிச்சதுக்கு அப்புறமாவும் நான் மனசு மாறாமல் என் வாரிசை ஏற்றுக்காமல் இருந்தால் அது என் பெரிய தப்பு. ஏன்னா எங்கள் அம்மாவே எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு எத்தனையோ முறை என் அம்மாவை கனவுலலாம் பார்த்தேன். அப்போல்லாம் நான் புரிஞ்சுக்கல, இப்போ புரிஞ்சுக்கிறேன். தமிழ் செல்வி பெரிய புத்திசாலி தான், என் மனசை மாற்றணும்னு நினைக்கல, அவ ஆதாரத்தோட உண்மையை நிரூபிக்கணும்னு நினச்சிருக்கா. தமிழ் செல்வி என்னை மன்னிச்சிரு தமிழ் செல்வி, இனி நான் உன்னை பிரிஞ்சு வாழணும்னு நினைக்க மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு நீ தான் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே தமிழ் செல்வி முன்னாடி எல்லா ஆதாரத்தையும் பார்த்து உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட சேது மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. உடனே அப்பா பாருங்கப்பா, நான் தான்ப்பா தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், தமிழ் செல்வியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்ப்பா, இனி எதுக்காகப்பா தமிழ் செல்வி ஏன் வாரிசை சுமந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து அவங்க வீட்டில் விடணும், நான் தமிழ் செல்வி கூட தான்ப்பா வாழ போகிறேன், இப்போவே தமிழ் செல்வியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சேது ரொம்ப அழுகிறத பார்த்துட்டு ராஜாங்கத்தால் தாங்க முடியல. நானும் சேதுவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே தமிழ் செல்வி சேது கூட வாழ வேண்டான்னு முடிவெடுத்து தான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சேன். உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட சேதுவே மனசு மாறினதுக்கப்புறமா இதில் நான் என்ன முடிவெடுக்கிறது? இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழட்டும்னு ராஜாங்கமும் ஒத்துக்கிறாரு. அங்கே உடனே தமிழ் செல்வி அங்கே வந்த டாக்டர்கிட்டையும் அங்கே முடிவு சொன்ன அங்கே ஜட்ஜம்மா கிட்டையும் நன்றி சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து சேது கூட ராஜாங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதை எதிர்பார்த்த வசந்தியும், தமிழ் நீ உண்மையை நிரூபித்து உன் மேலே தப்பு இல்லைன்னு நீ நினச்சதை செஞ்சுட்ட, எல்லாரும் உன்னை சந்தேகப்பட்டாங்க, ஆனால் நீ எந்த தப்பும் செய்யலைன்னு அங்கே நீயே புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு உண்மையை நிரூபிச்சிட்ட தமிழ், எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. நீ சேது தம்பியை விட்டு பிரிஞ்சிருவியோன்னு நினச்சேன், உன் வாரிசுக்காக நீ எடுத்த முடிவு சரிதான்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு தமிழ் செல்வியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் செல்வியும் சேதுவும் ரொம்பவே சந்தோஷமாக ராஜாங்கத்தோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. மனசு மாறின சேது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்பத்தான் சந்தோஷப்படுறாங்க.